துலாம் ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் 21ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் மன அழுத்தம் அதெல்லாம் குறையும். குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகள் குறையக்கூடிய வாரம் இது. பழைய சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல் இருந்ததுன்னா அதெல்லாம் தீரும். குடும்பத்தில் எல்லாருடைய மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சொன்னது தான் கரெக்டு அப்படின்னு மாறக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா வேலையில் கொஞ்சம் அதை ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதுக்கு வேண்டிய முயற்சிகளை எடுக்கணும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். புதுசாக ஏதாச்சும் கான்ட்ராக்டு, அக்ரிமெண்ட்டு எல்லாம் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏற்கனவே நம்பிக்கை இழந்திருந்தால் திரும்ப நம்பிக்கையை உருவாக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல நம்பிக்கை கிடைக்கும். செலவுகள் எப்படியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்கள். உடம்பு பொறுத்தளவில் கொஞ்சம் இந்த காலத்தில் வர மாதிரி வேர்வை, ஹீட்டு சம்மந்தப்பட்டது, அல்சரு, இது மாதிரியான பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் பயணம் பண்ணும்போது ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய பொருள்களை பாதுகாத்துக்குங்க. அதனால என்ன பொருள் ஏதாவது திருடு போக இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக திருமண வாழ்க்கையெல்லாம் நல்லா தான் இருக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன்கிழமை அன்னைக்கு விநாயகரை வழிபட்டிங்கன்னா எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளித்து வெற்றி அடையலாம். நன்றி.